ம்
நடுவர்.
நான் செல்ஃபும் ஆயிடுச்சு.
ம் நீ பண்ணுவ. இதை போய் நோண்டு, இதை தட்டினா அதோட வேலை.
எங்க உள்ளயா? வினோத் அண்ணா, செல்வம் அண்ணா, அப்புறம் இன்னொருத்தர் இவர் தனம் குணபால் அண்ணன், அப்புறம் அவர் பேர் என்ன என்னமோ பேருடா.
ஏதோ ஒரு ஸ்குவாட் வருது. என்ன
ஆ ஏழுமலை அண்ணா, அப்புறம் இன்னொரு அண்ணன் பிள்ளையார் ஜெயராம அண்ணன்டா.
எட்டு மணிக்கு போடலாம். அண்ணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உட்காந்துக்க நல்லா இருக்கும்.
குணபால் அண்ணா இருக்குது, அது இன்னொரு அண்ணன் இந்த அன்னைக்கு சாயந்தரம் கூட அண்ணன் உட்காந்து
அடி அடிச்சு தள்ள போகிறான்.
இங்கெல்லாம் உட்காந்து ஆபத்து. கேட்க மாட்டேங்குதுடா.
எங்கள் கொத்துக்காட்டினுடைய மாவீரன் திரு சுரேஷ் அவர்கள் தன்னுடைய முதல் வெற்றி புள்ளியை வழங்குவதற்காக ஆடுகளத்தில் இறங்கியிருக்கின்றார்.
சுரேஷ் அண்ணன் எடுப்போம் ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் ரூ ஆயிரம்.
இந்த கபடி போட்டி சீருடனும் சிறப்புடனும் நடக்க உறுதுணையாக இருந்து எங்களை வழிகாட்டி கொண்டிருப்பவர் சுரேஷ் அவர்கள் என்பதை சொல்வதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
ஆமாடா,
வெரி குட்ரா, வெரி குட்ரா, வாடா.
மண்ணு தான்டா மண்ணு தான்டா.
தேர்ட் ரைடு தான்.
Third right, third right,
ஐயா அது தொட்டுருக்கலாம், ஏன்டா தொல்லா?
ஆ
Kattu Mannar Koil third raid.
ஆ
சரியான அடி, சரியான அடி, சரியான முறையில் பிடிக்கப்பட்டது.
அவனே வழுக்கிட்டான்.
இதன் மூலம் வேளாண் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி பெற்றிருக்கிறார்கள்.
போனஸ் இல்லை,
போனஸ் போடலையா?
அதனால தான் வழுக்கிட்டான்.
அதான் தெரியுமா, தண்ணி தெளிக்கான்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறேன்.
Die ரைட்.
தண்ணி தெளிச்சு தெளிச்சு விட்டு
எங்களது மாவீரன் சுரேஷ் அவர்கள் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
சொல்லிட்டு செய்டா.
அதே தான், அதே தப்பு தான்.
Raider out.
தண்ணி தெளிக்காங்கன்னு சொன்ன கேட்டிங்களா? அதுதான் பிரச்சனையே.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை காட்டுமன்னார் கோயில் அணியினர் எடுத்திருக்கிறார்கள். என்னங்கப்பா, கொத்துக்காடு அணியினர் ஒரு வெற்றி புள்ளியும் காட்டுமன்னார் கோயில் இரண்டு வெற்றி புள்ளியும் எடுத்து ஆடுகளத்தில் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கிறது. நாற்பது வயசு கடந்த மூத்தவர்களுக்கான முதல் கால்கட்ட போட்டி. அடுத்ததாக விளையாட வேண்டிய அணிகள் செவன் லைன்ஸ் ஆனைக்கோட்டைப்பட்டி, கடலூர் மாவட்டம். இதனை அடுத்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் செவன் லைன்ஸ் ஆனைக்கோட்டைப்பட்டி மற்றும் கடலூர் மாவட்ட அணியினர் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கின்றோம். கொத்துக்காட்டு அணியினைச் சேர்ந்த எங்களுடைய விளையாட்டு வீரருக்கு எடுக்கும் ஒவ்வொரு சுரேஷ் என்பவர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் தங்காயூர் மூர்த்தி அவர்கள் ஐம்பது ரூபாய் நன்கொடையாக அளிப்பதாக கூறியிருக்கிறார். Third right, third right.
ஆட விட்டு அடிங்க.
அல்ல பண்ணுறான்.
சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி.
நீ ஏன்டா தப்பு
டைம்
தேர்ட் ரைடு தான்டா.
பண்ற? ஏன் ஆட்டுற?
டைம்
சுரேஷ் அண்ணன் போடும் போனஸ்க்கு ரூ நூறு நூறு தங்காயூர் மூர்த்தி அண்ணன் அவர்கள் தருகிறார்.
இரண்டு அணிகளும் தலா இரண்டு வெற்றி புள்ளிகளை பெற்று ஆடுகளத்தில் இருக்கின்றது. இதனை அடுத்து ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணிகள் செவன் லைன்ஸ் ஆனைக்கோட்டைப்பட்டி மற்றும் கடலூர் மாவட்டம். தங்களுடைய அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். Third right, third right.
போர் கவனிக்கவே இல்லையே.
தடுமாட்டான்.
சிறப்பான முறையில் பிடிக்கப்பட்டபடி வேலவன் பிரதர்ஸ் மூன்று வெற்றி புள்ளிகளையும் ஆனைக்கோட்டைப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது.
அட என்னய்யா.
சுரேஷ் அண்ணன் போடும் ஒவ்வொரு போனஸ்க்கும் ரூ நூறு தங்காயூர் மூர்த்தி அண்ணன் தருகிறார்.
எந்த ஆடக்கூடாது, எந்த ஆடக்கூடாது.
எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளையோருக்கான முதல் பரிசை வாரி வழங்கியிருக்கின்ற எங்கள் உயிரினும் மேலான அன்பு நண்பர் கோபி அவர்களை எங்கள் வேளாண்மை சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். அதேபோல எங்கள் ஊரைச் சேர்ந்த எங்களில் ஒன்றான திரு சுந்தரம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
வேலாயம் பிரதர்ஸ் கொத்துக்காடு ஏ அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் சுரேஷ் அண்ணன் எடுக்கும் ஒவ்வொரு.